அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்று நாங்கள் தொழுகைக்காக பயன்படுத்தும் முஸல்லாவை பற்றி பார்க்க போகின்றோம். நாம் பயன்படுத்தும் இந்த முஸல்லாவிற்கு எவ்வகையான சிறப்புகள் இருக்கின்றன, முஸல்லாவை நாம் பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன என்பதனை பற்றியெல்லாம் நாம் இந்த பதிவிலே அறிந்து கொள்ள முடியும். அறிவிப்புகளில் என்ன வந்துள்ளது என்பதனை பற்றி தெரியாமல் அறியாமல் நாம் இந்த முஸல்லாவினுடைய விடயத்தில் நிறைய பித்அத்துக்களை செய்து கொண்டிருக்கின்றோம். பித்அத் என்றால் மார்க்கத்தில் சொல்லப்படாதவற்றை நாம் செய்வது ஆகும், அதை பின்பற்றுவது ஆகும். ஆகவே நாம் இந்த முஸல்லாவினுடைய விடயத்திலும் என்னென்ன பித்அத்துக்களை பின்பற்றுகின்றோம், அறியாமையினால் இவற்றை நாம் செய்யக்கூடும். ஆகவே இதனை தெரிந்து கொண்டால் இதன் பிறகு அந்த தவறை நாம் செய்ய மாட்டோம். இங்கே நாம் முஸல்லாவை பற்றி பதிமூணு விடயங்களை பார்க்க போகின்றோம். அதில் முதலாவது முஸல்லாவினுடைய முக்கியத்துவம் என்ன, அதன் புனிதத்தன்மை என்ன என்பதனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். அது மட்டுமின்றி இந்த முஸல்லா இல்லாமல் நாம் தொழ முடியாதா என்ற கேள்விக்கும் இதிலிருந்து நாம் பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஏனைய நபிமார்களுக்கு வழங்கப்படாத ஐந்து சிறப்புகள் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒன்றுதான், நாம் இந்த பூமியில் எங்கு வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம், எல்லா இடங்களுமே எனக்கு தொழுகைக்குரிய இடமாக ஆக்கப்பட்டுள்ளது என்று. ஆகவே நாம் மலையாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், கடற்கரையாக இருக்கலாம், பாலைவனமாக இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் நாம் தொழுகைக்குரிய நேரம் வந்ததும் எங்களுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த வகையில் அல்லாஹ் எங்களுக்கு இந்த பூமி முழுவதுமே சுத்தமான இடமாகத்தான் ஆக்கி தந்திருக்கின்றான். ஆகவே நாம் பூமியில் எந்த இடத்தில் இருந்தாலும் எங்களுடைய தொழுகையை நேரத்துக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியும். முஸல்லா இல்லாமல் நாம் தொழக்கூடாது என்று எதுவுமே வந்தில்லை. முஸல்லாவிற்கென்று சிறப்பான அந்தஸ்துக்களோ சிறப்பான முக்கியத்துவமோ எந்த அறிவிப்புகளிலும் அதை பற்றி வந்ததில்லை. ஆகவே நாம் முஸல்லா இல்லாமல் கூட தொழுது கொள்ளலாம். நாம் முஸல்லா பயன்படுத்துவதன் நோக்கம் நாம் தொழுகின்ற இடத்தை சுத்தமானதாக ஆக்கிக் கொள்வதற்குத்தான். நாம் ஒரு இடத்திற்கு மேல் இந்த முஸல்லாவை போட்டு தொழுதால் எங்களுடைய முஸல்லா சுத்தமாக இருக்கும். அதன் போது நாம் தொழுகின்ற இடமும் சுத்தமாக இருக்கும். சுத்தத்தை கருத்தில் கொண்டுதான் நாம் முஸல்லாவை பயன்படுத்துவதை வழக்கமாக்கி கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது விடயம் என்னவென்று பார்த்தால், நாம் தொழுதுவிட்டு எங்களுடைய முஸல்லாவை மடிக்காமல் அப்படியே வைத்துவிட்டால் எங்கள் மத்தியில் உள்ள பெரியவர்கள் கூறுவார்கள், முஸல்லாவை அப்படியே திறந்து வைக்கக்கூடாது, அப்படி திறந்து வைத்தால் அதில் சைத்தான் வருவான், சைத்தான் ஊசலாட்டங்களை எங்களிடத்திலே ஏற்படுத்துவான், அதனால் முஸல்லாவை ஒருபோதுமே திறந்து வைக்கக்கூடாது, தொழுது முடித்த பின்பு அதை மடித்து வைத்து விட வேண்டும் என்று.
அவ்வாறு ஷைத்தான் எந்த விதமான ஊசலாட்டத்தையும் அந்த முஸல்லாவில் வந்து செய்வதாக எந்த அறிவிப்பிலும் வந்ததில்லை. நாம் அந்த முஸல்லாவை மூடி வைப்பதன் நோக்கமே நாம் தொழுகின்ற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் முஸல்லாவை அப்படி திறந்து வைத்து அதில் தூசி துகள்கள் வந்து படியக்கூடும். ஆகவே மூடி வைத்தால் நாம் தொழுகின்ற அந்த முஸல்லா சுத்தமாக இருக்கும். அப்படியே விரித்து வைத்தால் தூசி மண் போன்றவைகள் அதில் வந்து சேரும். அதன் காரணமாகத்தான் நாம் முஸல்லாவை மடித்து வைக்கின்றோம். அடுத்ததாக எங்களுக்கு இருக்கும் பெரிய ஒரு சந்தேகம்தான், நாம் தொழும் பொழுது நாம் வளர்க்கும் செல்ல பிராணி, அதாவது பூனையை எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய அநேகமானோரின் வீட்டில் பூனை வளர்ப்போம். அப்படி தொழும் பொழுது பூனை எங்களுடைய முஸல்லாவில் வந்து உட்கார்ந்து விடும். அது மட்டுமின்றி சிறு குழந்தைகளும் அப்படி வந்து உட்கார்ந்து விடுவார்கள். அப்படி முஸல்லாவில் பூனை அல்லது குழந்தைகள் வந்து உட்கார்ந்தால் நாம் என்ன செய்யலாம்? ஆம், அப்படி நாம் சஜிதா செய்யும் போது நாம் சஜிதா செய்யும் இடத்தில் அதற்கு இடையூறாக பூனை வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாம் அதை தூக்கி பக்கத்தில் வைத்துவிட்டு எங்களுடைய தொழுகையை நிறைவேற்றலாம். அதே போன்று குழந்தைகள் முன்னாடி வந்தாலும் சஜிதா செய்யும் பொழுது அது எங்களுக்கு சிரமமாக இருந்தால் அவர்களையும் பக்கத்தில் தூக்கி வைத்துவிட்டு நாம் எங்களுடைய தொழுகையை நிறைவேற்றலாம். அதே போன்று பூனை எங்களுடைய முஸல்லாவில் வந்து உட்கார்ந்தால் அது நஜீஸ் ஆகுமா என்று கேட்டால் அது நஜீஸ் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பூனையுடைய விடயத்தில் பூனை வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணிதான் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆகவே பூனை எங்களுடைய முஸல்லாவில் வந்து உட்கார்ந்தால் எங்களுடைய தொழுகை முறிந்து விடாது, எங்களுடைய முஸல்லாவும் நஜீஸாகி விடாது. பூனை வளர்க்கக்கூடிய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பிராணி. ஆகவே அதில் எங்களுடைய தொழுகைக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. நான்காவது விடயம் என்னவென்று பார்த்தால், சிலர் கட்டிலின் மீது தொழலாமா என்ற சந்தேகத்தில் இருக்கின்றார்கள். எங்களுக்கு கட்டிலின் மீது தொழுவதற்கு அனுமதியுண்டு. எங்கள் கட்டில், அதாவது நாம் தொழும் அந்த கட்டில் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதே நேரம் நாம் தொழும் பொழுது எங்களுக்கு நிலையாக நிற்கக்கூடியதாக அந்த ஸ்ப்ரிங் அல்லது குஷன் எதுவும் இல்லாமல் நாம் நின்றால் நிலையாக நிற்கக்கூடியதாக அந்த கட்டில் இருக்க வேண்டும். நாம் தொழும் பொழுது அது மேடு பள்ளமாக குழியாக அப்படி இருந்தால், உறுதியாக இல்லாமல் இருந்தால் நாம் அதில் தொழுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிலர் நல்ல தடிப்பமான முசல்லாவை பயன்படுத்துவார்கள். அப்படியான முசல்லாக்களை பயன்படுத்த முடியுமா என்று கேட்டால் முடியும். ஆனால் நாம் சஜதா செய்யும் பொழுது எங்களுடைய நெத்தி நிலத்தில் பதியும்படியாக முசல்லா அமைய வேண்டும். நாம் நல்ல தடிப்பமான முசல்லாவை பயன்படுத்தும் பொழுது சில வேளை எங்களுடைய நெத்தி நிலத்தில் பதியாமல் இருக்கலாம். ஆகவே அவ்வாறான முசல்லாக்கள் இருந்தால் நாம் தவிர்த்து கொள்ளலாம். நாம் தொழும் பொழுது எங்களுடைய நெத்தி எப்பொழுதுமே நிலத்தில் பதியுமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக மக்கா, மதீனா போன்ற படங்களை போட்ட முசல்லாக்களை நாம் பயன்படுத்துவோம். இவ்வாறான முசல்லாக்களை பயன்படுத்த முடியுமா என்று எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படலாம். சிலர் இவ்வாறான முசல்லாக்களை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்வார்கள். முசல்லா என்பது நாம் சுத்தத்தை கருத்தில் கொண்டு தொழுகைக்காக பயன்படுத்தும் ஒரு துணிதான். ஆகவே நாம் அதில் நிறைய வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட முசல்லாக்களும் இருக்கின்றன. இவ்வாறான முசல்லாக்களை நாம் பயன்படுத்தும் போது சில வேளை எங்களுடைய கவனம் தொழுகையை விட்டும் சிதறிவிடக்கூடும். ஆகவே நாம் நிறைய வேலைப்பாடுகள் உள்ள முசல்லாக்களை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் அது சில வேளை எங்களுடைய கவனத்தை தொழுகையை விட்டும் சிதறடித்துவிடும். அடுத்ததாக தொழுகை இல்லாத நேரங்களில் பெண்கள் முசல்லாவை தொடலாமா என்று கேட்கப்படுகின்றது. தொழுகை இல்லாத நேரங்களிலும் பெண்களுக்கு முசல்லாவை தொட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து தொழுகைக்காக முசல்லாவை தரும்படி கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் நான் தொழுகை இல்லாமல் இருக்கிறேன் என்று கூற, அது உங்களுடைய கைகளில் இல்லை என்று கூறி முசல்லாவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். தொழுகை இல்லாத நேரங்களில் முசல்லாவில் உட்கார முடியுமா என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கலாம். தொழுகை இல்லாத நேரங்களில் முசல்லாவில் உட்காருவதற்கும் அனுமதி இருக்கின்றது. ஆகவே நாம் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் தொழுகை இல்லாத நேரங்களில் நாம் முசல்லாவில் உட்காரலாம். சில வேளை நாம் முசல்லாவில் தூங்கிவிடுவோம். அப்படி முசல்லாவில் தூங்கலாமா என்றால் முசல்லாவில் தூங்க முடியும். முசல்லாவில் தூங்குவதனால் எந்த விதமான குற்றமோ அல்லது முசல்லாவில் தூங்குவதனால் எங்களுக்கு எந்த விதமான சிறப்போ இல்லை. ஆனால் நாம் முசல்லாவை தூங்குவதற்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வந்து முசல்லாவில் நடக்கக்கூடாது என்பார்கள். நாம் முசல்லாவில் நடக்கக்கூடாது என்று எதுவுமே இல்லை. ஆனால் நாம் நடக்கக்கூடாது என்று சொல்வதற்கான காரணம் முசல்லா வந்து சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நாம் முசல்லாவை பயன்படுத்தும் நோக்கமே நாம் தொழுமிடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதன் காரணமாகத்தான் நாம் சொல்லுகின்றோம் முசல்லாவில் நடக்கக்கூடாது என்று. எனவே நாம் சுத்தமான நிலையில் ஒரு தேவை என்றால் முசல்லாவின் மேல் நடந்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான தப்போ தவறோ இல்லை. அதே போன்று நாம் முசல்லாவை சுத்தம் செய்யும் விடயம் சம்பந்தமாகவும் சில கேள்விகள் எங்களுக்கு ஏற்படலாம். நாம் அடுத்த துணிகளை எப்படி துவைக்கின்றோமோ அதே போன்று இதையும் துவைத்து காய வைத்து எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய தொழும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த முசல்லாவை பயன்படுத்துகின்றோம். எனவே எங்களுடைய முசல்லா அழுக்காக இருந்தால் நாம் அதை கழுவி சுத்தம் செய்து பயன்படுத்த முடியும். இவைகள் அனைத்தும் தான் எங்களுக்கு முசல்லா சம்பந்தமான கேள்விகளாக இருக்கும். எனவே நாம் இவற்றை பின்பற்றி எங்களுடைய தொழுகைகளை மேற்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.